ஸோ இன்னைக்கு மார்ச் பதினாலு நம்ம சவுகார்பேட்டைக்கு வந்திருக்கிறோம். இங்கே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஹோலி கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம ஹோலியை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் இவங்க ஹோலி கொண்டாடுறதுக்கு என்னென்னலாம் பண்ணிருக்காங்கன்னு உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ப்ரோ, இந்த ஹோலி கொண்டாட்டம் வந்து எப்படி போயிட்டு இருக்கு அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எத்தனாவது டைம் நீங்கள் இங்கே வரீங்க?
சீரியஸ்லி ப்ரோ, இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்திருக்கேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஒரு கேப் ஆயிடுச்சு. ஃபோர் அண்ட் ஃபைவ் கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கேன்.
ஓகே.
போன வருஷம் பார்க்கறதுல பீப்புள்ஸ் இப்போ எங்கேஜாக வராங்க, எங்கேருந்து வராங்க. என்ன ஒரே கடுப்பு என்னன்னா போலீஸ் ரொம்ப ரூல்ஸ் போடுறாங்க. அது மட்டும் என்னன்னா இது இயர்லி ஒன்ஸ் வர்றது, எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்க முடியுது. ஆனால் பட் நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. பீப்புள்ஸ் வந்து இப்போ யுனைட்டி அண்ட் டைவர்சிட்டிக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா யார் என்னென்ன விளையாடுறாங்க, என்னென்ன கலர் அடிச்சுக்கோ, யார் என்னென்ன பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பி மூமெண்ட் வந்து ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே இருக்கு.
ஓகே, ஓகே.
ஆ, ஜாலியாக இருந்தது, எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா இருக்கு.
நீங்கள் எப்போலேருந்து இந்த செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு? இப்போ
நாங்கள் நைன் ஓ கிளாக் வந்துருந்தோம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடியிலேருந்து போயிட்டு இருந்தோம்.
விமன் சேஃப்டிலாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து எப்படி பிடிச்சிருந்துச்சா?
பிடிச்சிருந்துச்சு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஹோலி செலிப்ரேட் பண்றது. ஸோ நல்லா இருக்கு.
லாஸ்ட் டைமோட இங்கே இன்னும் நல்லா கூட்டமாக, ஜாலியாக, வைபாக, ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. அதனால
இதுதான் எனக்கு ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வர்றது. வீட்டில் வந்து கொஞ்சம் சொன்னாங்க வேண்டாம் அன்சேஃபாக இருக்கும்னு, பட் ரியலி சேஃப் தான். எல்லாருமே டீசெண்டாக ஆமாம், ஃபேஸில் தான் எல்லாருமே தடவுனாங்க.
டீசெண்டாக தான் இப்படி தடவிட்டு.
ஸோ ஜாலியாக தான் இருந்துச்சு. இந்த வருஷம் ரொம்ப சேஃபாக இருந்துச்சு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேறு இருந்தாங்க. ஸோ ஃபன்னாக தான் இருந்துச்சு.
நல்லா என்ஜாய்
குரூப் ஆஃப் டென் அந்த மாதிரி வந்தால் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும்.
சரி, ஓகே.
பசங்களோட வாங்க,
பசங்களோட வாங்க. ஆமாம், கேர்ள்ஸ் தனியாக.
எல்லா இயரும் வருவோம். இங்கே சவுகார்பேட் மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் தெரியலனாலும் நம்ம வந்து இந்த கலர்ஃபுல் ஃபெஸ்டிவல் இது தெரியாமல் கூட நம்ம ஒருத்தர் ஒருத்தர் கலர் பண்ணுவோம். எப்படி லைஃப் ஃபுல்லாக கலராக இருக்கிற மாதிரி அந்த இது இருக்கும். நம்ம ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே யார் இந்த பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, எங்கெங்கேருந்தோ வந்து இங்கே விளையாடுறாங்க. பட் அவங்கக்குள்ள அது நீங்கள் யார் நான் யார் அப்படியெல்லாம் இல்லை. எல்லாருமே ஒரு எல்லாருமே சேர்ந்து விளையாடுற ஃபெஸ்டிவல் இது.
Okay, super. இது நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இந்த ஹோலி ஃபெஸ்டிவல் வந்துட்டு டிப்பிக்கலி ஒரு நார்த் இந்தியன் ஃபெஸ்டிவல் தான். ஆனால் நார்த் இந்தியன் பீப்புள் மட்டும் இங்கே செலிப்ரேட் பண்ணுறது கிடையாது. கீழே ஃபுல்லாக சவுத் இந்தியன் பீப்புளும் சரி எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறாங்க.
அதுதான் வந்து
இது வந்துட்டு உங்களுக்கு எப்படி எப்படி நீங்கள் இதை பார்க்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆக்சுவலாக நார்த் இந்தியன் பீப்புளோட ஃபெஸ்டிவல் கூட சவுத் இந்தியன் பீப்புள் எடுத்து அவங்களும் அது அவங்களோட ஃபெஸ்டிவல் மாதிரி என்ஜாய் பண்ணுறாங்க. இதுதான் வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம் இங்கே. இதுதான் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான விஷயம். And it's very nice, very happy.
நிறைய நியூஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ரொம்ப பிரிவினை பண்ணுறாங்க, எங்கள் லாங்குவேஜ் நீங்கள் பேசுறது இல்லை, இல்லை நீங்கள் எங்கள் ஸ்டேட் கிடையாது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ் வந்துட்டு அவங்க எல்லா மக்கள்
இல்லை, இது எல்லாருக்குமே இதுதான் சொல்றது. அவங்க சொல்றது வந்து அது நெகட்டிவாக இருக்கும், பட் இதுதான் பாசிட்டிவ். சென்னையில் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ற ஃபெஸ்டிவல் இது. எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்க பார்க்கலாம், எங்க சரௌண்டிங் ஃபுல்லாவே பார்க்கலாம், எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்கோம்.
Okay.
So இது வெரி ஹாப்பி.
ஃபேமிலியோட வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு சேஃபான என்வரன்மெண்ட்டாக இருந்துச்சு?
ரொம்ப சேஃப், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒன்ஸ் நீங்க யாராவது கலர் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க ஸ்டாப் ஆயிடுவாங்க. அவங்க வந்து ஹாஷா இல்லை, ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாலாம் பண்ண மாட்டாங்க.
சரி, சூப்பர்.
ரொம்ப ஹாப்பி.
நீங்க வந்து எத்தனை வருஷமா இங்க ஹோலி கொண்டாடிட்டு இருக்கீங்க?
ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. ஆனால் இந்த இப்போவுமே இந்த மாதிரி தான் இருக்கேன்.
ஓகே.
இன்னும் வரைக்கும் எதுவுமே மாற்றலை. ஒரு ரெண்டு வருஷம் தான் கொரோனா கொஞ்சம் மாத்திச்சு.
ஆ.
அதான் கொஞ்சம் கூட்டமா இல்லை. ரெண்டாவது வருஷம் மூணாவது வந்தானே வச்சுக்க, நேராக இங்கிலேருந்து அங்கே வரைக்கும் இருக்கும்.
ஓகே.
ஃபுல்லாமே கூட்டமாக தான் இருக்கும்.
ஓகே, உங்களுக்கு எ- எவ்வளோ ஹாப்பியா இருக்கு இந்த ஹோலி கொண்டாடுறது?
ஹாப்பி லிமிட்டே இல்லை, அவ்வளோ சொல்ல முடியாது.
ஓகே, வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்துட்டு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, ஹோலி கொண்டாடலாம்
ஆமாம் ஆமாம், பன்னெண்டு மணி வரைக்கும்.
ஆ, பன்னெண்டு மணி வரைக்கும் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க பன்னெண்டு மணி வரைக்கும் தான் செலிப்ரேட் பண்ணுவீங்களா, இல்லை டே ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணுவீங்களா?
டே ஃபுல்லாக கூப்பிட்டானே எங்கள் வேலைக்கு ஆகாது.
நக்கின்னு இருக்க வேண்டியதுதான்.
வீட்டில் இருப்போம். அப்புறம் இனி இப்போ நைட்டுக்கு கொஞ்சம் போனானே அந்த பக்கம் வந்து டான்ஸ் பண்ணுவோம் நம்ம.
ஓகே ஓகே ஓகே.
அந்த பக்கம் கூட வாங்க, ஒரு வாட்டி செலக்ட் பண்ணுங்க, அவர் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. யூடியூப் சேனல் தாஜி.
ஆமா, YouTube channel.
YouTube channel subscribe பண்ணாங்க. நம்ம ஓகே சூப்பரா இருக்காரு கிருஷ்ணாஜி, புஷ்பா மாதிரி இருக்காரு பாருங்க பின்னாடி.
போதும் ப்ரோ.
ப்ரோ, எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.
Okay, thank you thank you thank you. எத்தனை வருஷமா நீங்க ஹோலி கொண்டாடிட்டு இருக்கீங்க?
இங்கே பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு சார் ஹோலி விளையாட்டு. எல்லாரும் நம்ம no relationship, everyone is one.
Okay.
So we'll enjoy every is colourful day.
Ah.
So main street is very main area for celebrate பண்ணோம் Holi. So Holika is this colourful day.
Okay.
Vrindavan, Haryana, Rajasthan, இது South India.
Okay.
Yeah, so you also enjoy that.
Okay.
Okay.
S I sir, ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
Enjoy and save.
So, uh, have you come to Sowcarpet before to celebrate This is the first time.
This is the first time.
How's the vibes here?
It's good.
It's good.
Similar to that what happens in Delhi.
Okay. Is it better than Delhi or Delhi?
Not at all, not at all.
<laughs> Delhi's Holi is the best.
Yes, yes.
Okay. And what's your opinion on uh, entire people celebrating Holi here? Like the idea is Holi is a North Indian festival, right?
Yes, yes, yes.
But uh, here in South India, everyone celebrates Holi.
Yes, yes.
What's what's your opinion on it?
I think everyone is very respectful. That's very important.
Okay. Okay.
And then everyone is good here.
Ah.
I see that people who are not even from North India, they are playing Holi.
Okay.
From different religions also. These two boys, they're not Hindus. They are playing it just for me. So I love the concept.
Okay. What do you feel about women's safety in this celebration?
I feel like it's safe here. I, till now, I did not face anything, so that's good.
சவுகார்பேட்டையில் எல்லாரும் எப்படி ஹோலி கொண்டாடுறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. அப்புறம் ஒரு ஒருத்தரும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிருப்பீங்க. ஸோ இது வந்துட்டு ஹோலிங்கிறது வெறும் நார்த் இந்தியன் பண்டிகை மட்டும் கிடையாது. இங்கே இருக்க எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுற ஒரு ஃபெஸ்டிவல் தான். ஸோ எல்லாருமே சேஃபாக ஹோலி கொண்டாடுங்க. அண்ட் எல்லாருக்கும் ஹாப்பி ஹோலி. பாய்.